ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ மழை வரப்போகுது பாருங்கள். மேகமூட்டம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றா கூடியிருக்காங்க. நல்லா மழை வரப்போகுது, சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பிளான்ட்லாம் வந்து எல்லாமே ஹாப்பியாக இருக்குது, மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், மாமரம்லாம் நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. எல்லாமே வந்து தண்ணி இல்லாமல் காஞ்சி போயிருக்கு. மழை வந்ததுன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லாமே காஞ்சி போன மாதிரி ஆகிட்டுது. மழை வரும் தான் நினைக்கிறேன். மழை வந்தால் ரொம்ப சந்தோஷம். இங்கே பாருங்கள், இது ஒரு சப்போட்டா மரம், நல்லா இனிப்பாக இருக்கும். ஸ்டார் ஃப்ரூட் வேறு வாடி போச்சு எல்லாமே. ஸோ மழை வந்தால் பிளான்ட்ஸ் எல்லாமே ஹாப்பி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.